வணக்கம். தற்பொழுது உச்சநீதிமன்றத்தில் ஒரு முக்கிய வழக்கானது விசாரிக்கப்பட்டு வருகிறது. அதாவது அமைச்சர் உதயநிதி சார்பில் உச்சநீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்தியா முழுவதுமே வந்துட்டு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு எதிராக அவரது சனாதனம் குறித்த பேச்சிற்கு எதிராக இந்த வழக்கானது தொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் அமைச்சர் Udhayanidhi Stalin அவர்கள் உச்சநீதிமன்றத்தில் ஒரு புதிய மனுவினை தாக்கல் செய்திருக்கிறார். அனைத்து வழக்குகளையும் ஒன்றாக இணைத்து விசாரிக்க வேண்டும் என்று கோரி அந்த வழக்கானது தற்பொழுது பதியப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் உச்சநீதிமன்றமானது ஒரு புதிய கருத்தை தெரிவித்திருக்கிறது. நீங்கள் கருத்து சுதந்திரத்தை தவறாக பயன்படுத்தி இருக்கிறீர்கள், பிறகு எப்படி பாதுகாப்பு கோரி உச்சநீதிமன்றத்தை நாடி இருக்கிறீர்கள் என்று கேட்டு உச்சநீதிமன்றமானது தனது கருத்தை தெரிவித்திருக்கிறது. சனாதன தர்மம் தொடர்பான வழக்கில் எதிர்கொள்ள மாட்டேன் என்று நான் சொல்லவில்லை, மாறாக அனைத்து வழக்குகளையும் ஒன்றாக இணைத்து விசாரிக்க வேண்டும் என்றுதான் கோருகிறேன் என்று Udhayanidhi Stalin தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் ஆனது வழக்கானது விவாதம் வைக்கப்பட்டது. அதே போன்று சனாதனம் குறித்த இந்த Udhayanidhi Stalin விவகாரத்தில் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கோபமடைந்திருக்கின்றனர். குறிப்பாக நீங்கள் ஒரு சாதாரண நபர் கிடையாது, ஒரு அமைச்சர், உங்கள் பேச்சினால் ஏற்படும் பின் விளைவுகள் குறித்து நீங்கள் தெரிந்து வைத்திருக்க வேண்டும் என உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தெரிவித்திருக்கின்றனர். குறிப்பாக இந்த வழக்கின் பின்னணி என்று பார்த்தோமேயானால், தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தின் மாநாடானது காமராஜர் அரங்கத்தில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு நடைபெற்றது. அப்பொழுது அதில் கலந்து கொண்டு பேசிய அமைச்சர் Udhayanidhi Stalin அவர்கள் சனாதன எதிர்ப்பு மாநாடு என்று வைக்காமல் சனாதன ஒழிப்பு மாநாடு என்று வைத்திருக்கிறீர்கள், இது ஒரு சரியான பெயர். டெங்கு மலேரியா போன்று ஒழிக்கப்பட வேண்டியது சனாதனம், இது இந்து மதத்தை அடிமைப்படுத்துகிறது என்று பேசியிருந்தார். இந்த சூழ்நிலையில் டெல்லி காவல் நிலையத்திலுமே உயர்நீதிமன்ற நீதிபதி வினித் ஜிண்டால் அவர்கள் வழக்கை பதிவு செய்திருந்தால், ஒரு அமைச்சர் இந்த பொறுப்பில் இருந்து கொண்டு இப்படி இரு சமூகத்தினிடையே சங்கடத்தை உண்டாக்கக்கூடிய வகையில் ஒரு கருத்தினை தெரிவித்திருக்கிறார். இது பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கக்கூடிய ஒரு செயல். இதனால் இந்துக்களின் மனமானது புண்பட்டிருக்கிறது என்று கூறி அந்த வழக்கானது பதிவு செய்யப்பட்டிருந்தது. இந்த சூழ்நிலையில்தான் தற்பொழுது உதயநிதி தரப்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. நான் வழக்கினை எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்கிறேன், ஆனால் அனைத்து வழக்குகளையும் ஒன்றாக இணைத்து விசாரிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் ஒவ்வொரு மாநிலத்திலும் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருப்பதனால் இதை ஒன்றாக இணைத்து விசாரிக்க வேண்டும் என்று கோரி இருக்கிறார். குறிப்பாக பத்திரிகையாளர்கள் அர்னாப் கோஸ்வாமி, முகமது ஜுபைர் ஆகியோருக்கு எதிராக பல மாநிலங்களிலுமே வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. உச்ச நீதிமன்றம் அந்த அனைத்து வழக்குகளையும் ஒரே வழக்குகளாக மாற்றி இருந்தது குறிப்பிடத்தக்கது. அதே போல தற்பொழுது உதயநிதி ஸ்டாலினுக்கு எதிராக அனைத்து மாநிலங்களுமே வழக்கு பதிவு செய்யப்பட்டிருப்பதனால் இந்த வழக்குகளை ஒன்றாக இணைத்து விசாரிக்க வேண்டும் என Udhayanidhi Stalin தரப்பில் வாதமானது வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கின் விசாரணையானது தற்பொழுது சென்று கொண்டிருக்கிறது. இதில் Udhayanidhi Stalin அவர்களுக்கு ஒரு முன்ஜாமீன் வழங்கப்படுமா, அதே போன்று இந்த அனைத்து வழக்குகளையும் ஒன்றாக இணைத்து விசாரிப்பதற்கு குறித்த அந்த உத்தரவானது உச்சநீதிமன்றம் தரப்பில் வழங்கப்படுமா என்பது பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.